அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. கருடனுக்கு ஒரு கவலை வந்திருக்கு. ஒரு நாள் விஷ்ணு பகவான் சிவபெருமானை பார்ப்பதற்காக கருட வாகனத்தில் போனார். கைலை போன உடனே கருடனை வெளியே நிப்பாட்டிட்டு உள்ளே போயிட்டார் விஷ்ணு. கருடாழ்வார் அந்த வேடிக்கை கையிலேயே வேடிக்கை பார்த்துக்கிட்டு, ஆஹா என்ன அழகாக இருக்குது இயற்கை, இந்த நுழைவு வாயில் நல்லா வளைவாக சூப்பராக இருந்துச்சாம். அதெல்லாம் பார்த்து பார்த்து கையில் என்ன அழகாக இருக்குன்னு ரசிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த ஒரு வளைவு, அந்த வளைவில் ஒரு அழகான பறவை உட்கார்ந்துருக்கு. ஆக அந்த பறவை கூட அழகாக இருக்கே, கடவுளோட படைப்பு தான் என்ன, எல்லாமே அழகு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் கொஞ்ச நேரத்தில் யம தர்மராஜா சிவனை பார்க்க வந்தார். வந்தவர் இந்த பறவையை ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ளே போயிட்டார். இதை கருட ஆழ்வார் கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே மனசுக்கு ஒரு பயம் வந்துருச்சு கருட ஆழ்வாருக்கு. இந்த யம தர்மராஜா பறவையை பார்த்துட்டு போயிருக்காரே, வந்த உடனே அந்த பறவையோட உயிரை எடுத்துருவாரே, என்ன செய்ய, இந்த பறவையை நம்ம உடனடியாக காப்பாற்றணுமே அப்படின்னு நினச்சி கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த பறவையை தூக்கிட்டு போய் தண்டகாரண்ய வனம், அங்கே ஒரு நதிக்கரையில் பெரிய மரம், அந்த மரத்தில் கொண்டு போய் வச்சுட்டு வந்து நிம்மதியாக இருந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் உள்ளே போன யம தர்மராஜா வெளியே வந்து பறவை இருக்கிற இடத்த பார்க்காரு, பறவையை காணோம். அப்படியே அந்நேரம் கருடாழ்வார்க்கு எப்படி இருக்கும், நம்ம நல்ல காரியம் செஞ்சிட்டோம் அப்படின்னுட்டு என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டது. இல்லை, இந்த இங்கே இருந்த பறவைக்கு இன்னைக்கு ஆயுள் முடியுது, அது தண்டகாரண்ய நதிக்கரை ஓரம் உள்ள ஒரு மரத்தில் உள்ள பாம்பு, மலைப்பாம்பு பறவையை சாப்பிடும். ஆக பறவையோட ஆயுள் இன்னைக்கு முடியும். அதான் இங்கேருந்து எப்படி அங்கே போகும், குறுகிய நேரத்தில் எப்படி அது நடக்கும்னு நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார் யம தர்மராஜா. அப்போது கருடாழ்வார்க்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நல்லது செய்கிறதா நினச்சி கரெக்டான இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருச்சு. அந்நேரமே கருடாழ்வார் மனசு உடஞ்சிருச்சு. யமதர்மராஜாவுக்கு தெரியாதா என்ன, கருடாழ்வார் தான் அந்த இடத்துல கொண்டு போய் விட்டு வந்திருக்காருன்னு அவருக்கு தெரியும். சரின்னு அவர் போக்கில் போயிட்டார். கருடாழ்வாருக்கு மனசு கொஞ்சம் உடஞ்சி தான் போச்சு. அதாவது அது பாட்டுக்கு இங்கே இருந்தால் கூட இருக்கும், அதை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு உயிர் போகிறதுக்கு உரிய வழியை செஞ்சிட்டோமேன்னு வேதனைப்பட்டார். உடனே உள்ளே போயிருந்த சிவனை பார்த்துட்டு விஷ்ணுவும் வெளியே வந்தார். வெளியே வந்த உடனேயே கண்ணீரோட காலில் விழுந்து, உங்களுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய பவர் மட்டும் எனக்கு இருந்தால் போதும், உங்களுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய பவர் மட்டும் இருந்தால் போதும், வேறு எந்த சிந்தனையும் எனக்கு வரக்கூடாது. ஏதோ நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஏடா கூடமாக செஞ்சிருவேன் போல், அந்த மாதிரி எனக்கு தேவையில்லை, அப்படி ஒரு வரத்தை கொடுங்கன்னு சொல்லி கண்ணீரோட காலில் விழுந்துச்சான். இந்த கதையை படிக்கையிலேயே மனசுக்கு ஒரு இது தான் வந்தது. என்னென்னா, நம்மளுமே சில நேரம் நல்லது செய்கிறோன்னு நினைக்கிறோம், அது கடவுளோட விளையாட்டில் எப்படியோ போயிடுது. அதுக்கு பிறகுதான் சரி நம்மளால் இந்த இது நடந்துருச்சா, இந்த பழி பாவத்துக்கு நம்ம காரணமாக ஆயிட்டோமா அப்படின்னு நம்முடைய மனசே நம்மளை கொல்லுது. இதுதான் இயற்கை. அதனால் எந்த ஒரு கட்டத்துலேயும் எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் ஆராய்ந்து பார்த்து ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தனை செய்து அதன் பிறகு செயலாக்கம் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நேயர்களே.